கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே மாவுடையூர் ஊராட்சியில் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. விநாயகர் பேரரசர் அறக்கட்டளை இயக்குநர் கனகராஜ் தலைமையில் நடைபெற்ற இப்பேரணியை ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய்சங்கர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கிராம நிர்வாக அலுவலர் வைகுண்டராமன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மகேந்திரபாபு, மகளிர் குழு உறுப்பினர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர், வாணியம்பாடி மற்றும் பள்ளிக்கொண்டா பகுதிகளில் இருசக்கர வாகனத்தில் செல்போனிடம் தொடர்ந்து செல்போன் வழிப்பறி சம்பவங்கள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் கடந்த வாரம் மின்னூர் கிராம நிர்வாக அலுவலராக பணிபுரிந்து வரும் பாபு என்பவர் பணி முடித்து மின்னூரில் இருந்து ஆம்பூர் நோக்கி வந்து கொண்டிருந்த போது தலைக்கவசம் அணிந்து வந்த இரண்டு இளைஞர்கள் அவரின் செல்போனை பறித்துக் கொண்டு மின்னல் வேகத்தில் சென்றுள்ளனர். இது குறித்து கிராம நிர்வாக அலுவலர் பாபு ஆம்பூர் கிராமிய காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பெயரில் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணன் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு செல்போன் வழிப்பறியில் ஈடுபட்டவர்களை அங்குள்ள சிசிடிவி காட்சிகள் வைத்து தேடி வந்தனர். இந்நிலையில் ஆம்பூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த இருவரை மடக்கி விசாரணை மேற்கொண்டதில் வாணியம்பாடி அடுத்த உதயேந்திரம் பகுதியைச் சேர்ந்த ஜெயசூர்யா மற்றும் சந்தீப் என்பதும் இவர்கள் இருவரும் கந்தநேரி, வடபுதுப்பட்டு, மின்னூர் ஆகிய பகுதிகளில் தொடர் செல்போன் திருட்டில் ஈடுபட்டு வந்ததும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து இருவர் மீதும் ஆம்பூர் கிராமிய போலீசார் வழக்கு பதிவு செய்து அவர்களிடம் இருந்த ஐந்து செல்போன் மற்றும் விலை உயர்ந்த இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் டி ஆர் பாலு குறுசிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசனுடன் ஸ்ரீபெரும்புத்தூர் ஒன்றியத்தில் உள்ள கிராமங்களில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பொதுமக்கள் மத்தியில் பேசிய அமைச்சர் தாமோ அன்பரசன், மோடி தனது பத்தாண்டு ஆட்சி காலத்தில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தரவில்லை என்று குற்றம் சாட்டினார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே தேவநாதம்பட்டி வனச்சரக பகுதியான கும்பக்கரை அருவிக்கு மேல் உள்ள வண்ணாத்திப்பாறை வனப்பகுதியில் கடந்த நான்கு தினங்களுக்கு முன்பாக காட்டுத்தீ பற்றி எரிய துவங்கியது. இதனைத் தொடர்ந்து வனத்துறையினர் காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்ட போதிலும் காட்டுத்தீ கட்டுப்படுத்த முடியாத நிலையில் ஐந்தாவது நாளாக காட்டுத்தீ எரிந்து வருகிறது. மேலும் வனத்துறையினர் மற்றும் தீத்தடுப்பு காவலர்கள் முப்பதற்கும் மேற்பட்டோர் காட்டுத்தீயை அணைக்க போராடி வருகின்றனர்.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளத்தை சேர்ந்த நண்பர்கள் சிலர் காரில் அருப்புக்கோட்டையில் நடைபெறும் பொருட்காட்சிக்கு வந்துவிட்டு மீண்டும் இரவு நேரத்தில் விளாத்திக்குளம் திரும்பிக் கொண்டிருந்தனர். காரை விளாத்திக்குளத்தை சேர்ந்த ஜெயபாலகிருஷ்ணன் என்பவர் ஓட்டிச் சென்றார். அப்போது அருப்புக்கோட்டை அருகே மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் வாழ்வாங்கி விளக்கு பகுதியில் கார் சென்று கொண்டிருந்த போது திடீரென காரின் முன்பகுதியில் இருந்து கரும் புகை எழுந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்து காரில் இருந்தவர்கள் உடனடியாக காரை நிறுத்தி காரில் இருந்து கீழே இறங்கினர். அப்போது திடீரென கார் மளமளவென தீப்பற்றி எரிந்தது. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் காரில் பற்றி எரிந்த தீயினை அணைத்தனர். தேசிய நெடுஞ்சாலையின் நடுவே கார் தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கரூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணியை ஆதரித்து திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த மருங்காபுரி வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றிய பகுதிகளில் பொன்னம்பட்டி பேரூராட்சி பகுதிகளில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மணப்பாறை சட்டப்பேரவை உறுப்பினர் அப்துல் சமத் ஆகியோர் பிரச்சாரம் மேற்கொண்டனர். அப்போது பேசிய வேட்பாளர் ஜோதிமணி, கிராமப்புறங்களில் உள்ள அரசு பள்ளிகளில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்களை எடுத்துக் கூறி வாக்கு சேகரித்தார். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் மணியை ஆதரித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பெண்ணாகரம் பேருந்து நிலையம் அருகில் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மாதன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் ஜி ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தற்போது பாஜக என்னும் கெட்டவர்களிடம் ஆட்சி உள்ளதாகவும், மதசார்பின்மை, ஜனநாயகம், தேசிய ஒற்றுமை, பொருளாதாரம் பாதுகாக்க பாஜக அணியை தோற்கடிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
பாமக தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னா, உலக தலைவர்களே கண்டு வியக்கும் பரிசுத்தமான துரும்பு அளவு கூட தவறு செய்யாத அன்புக்கு இலக்கணமானவர் பிரதமர் மோடி. உலகத்தில் நரேந்திர மோடி இப்படி யாருமே போர்ந்திருக்க முடியாது. எழுதி வச்சு படிச்சிருக்காங்க தெரியும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள். என்ன செய்யணும்னு தெரியல. நான் உடனே கலைஞருக்கு போன் போட்டு பேசுறேன். அண்ணே, நாளைக்கு வந்து இந்த புதிய பென்ஷன் திட்டம் பழச ரத்து பண்ணி புதுசா கொண்டு வராங்க, நான் என்ன லைன் எடுக்கிறது, என்ன செய்யறது நாளைக்கு அப்படின்னு கேட்டேன். கலைஞர் சொன்னார், எதுக்குப்பா கவலைப்படுற, நீ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எம்பியோட பேசு, அவங்க என்ன முடிவு பண்றாங்களோ அதான் திமுக முடிவுன்னு சொன்னாருன்னு சொன்னார். கூட்டாட்சிக்காக போராடுவோம், சமூக நீதிக்காக வாதாடுவோம். நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஜனநாயகமா சர்வாதிகாரம் என்று கேள்வி கேட்கிற போது நீங்க எங்க இருக்கீங்க? கடந்த ஐந்தாண்டு காலமாக மத்திய அரசுடைய பாஜகவுடைய எல்லா நடவடிக்கைகளையும் ஆதரித்தவர்கள் தமிழ்நாட்டு மாநில மாநில சொல்லுன்னு சொன்னா பாஜகவுக்கு என்ன பண்ணாங்க? ஜாதகா போட்டாங்க. இந்திய அரசு சட்டம் என்ன சொல்கிறது? ஒருவருக்கு இந்திய குடியுரிமை அளிக்க வேண்டும் என்றால் அதற்கு மதம் அடிப்படையாக இருக்கக்கூடாது.
இந்துவா, இஸ்லாமியரா, கிறிஸ்தவரா, சீக்கியரா, மதத்தின் அடிப்படையில் குடியுரிமை வழங்கப்படுவதில்லை. ஆனால் மதத்தின் அடிப்படையில் குடியுரிமை வழங்கப்படுகிறது. குடியுரிமை திருத்த திருத்த சட்ட மசோதாவை மக்களவையில் பாஜக மெஜாரிட்டியாக அவங்க நிறைவேற்றி. நான் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்களை கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய திருக்குறள் தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மாநிலங்களவையில் அந்த குடியுரிமை திருத்த சட்டம் சம்பந்தமாக அந்த மசோதா வந்தபோது அதிமுக, பாமக நீங்க ரெண்டு பேரும் ஓட்டு போடலன்னு சொன்ன அந்த சட்டமே நிறைவேறி இருக்காது.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஐந்து விளக்கில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சிவகங்கை மக்களவைத் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரத்தை ஆதரித்து பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அக்கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு பேசினார். அப்போது ஜனநாயகத்தை பற்றி கவலைப்படாத கட்சி பாஜக என்றும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வரையே கைது செய்கிறார்கள் என்றால் மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவையே சிறையாக மாற்றிவிடுவார் என்றும் விமர்சித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏகடாபுரம் கிராம மக்கள் பல்வேறு வகையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அறுநூற்று இருபத்தி நான்காவது நாளாக இவர்களது இரவு நேர அறவழி போராட்டம் தொடரும் நிலையில் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக ஏற்கனவே அறிவித்திருந்தனர். இந்நிலையில் தபால் வாக்கு பெறுவதற்காக அதிகாரிகள் வயதானவர்களிடம் சென்று வாக்களிக்க கூறினார். ஆனால் வயதானவர்கள் யாரும் வாக்களிக்க தயாராக இல்லை என கூறி அதிகாரிகளை திருப்பி அனுப்பியதால் அதிகாரிகள் ஏமாற்றத்துடன் திரும்பினர். இதைக் கண்டு மாவட்ட நிர்வாகம் அதிர்ச்சியடைந்துள்ளது. அரியலூர் மாவட்டம் வைப்பூர் கிராமத்தில் உள்ள மேலத்தெருவில் வசித்து வரும் கூலி தொழிலாளி கண்ணன் மகள் விஜய் என்பவரும் அதே கிராமத்தைச் சேர்ந்த அஜித் என்பவரும் காதலித்து வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தனது மகளை கட்டாயப்படுத்தி அழைத்துச் சென்றதாக விஜயின் தாயார் சுலோச்சனா தூத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனையடுத்து காவல்துறையினர் விஜயை மீட்டு பெற்றோரிடம் ஒப்படைத்ததைத் தொடர்ந்து விஜயை உறவினருக்கு திருமணம் செய்து வைத்தனர். இதனால் அஜித் மற்றும் விஜய் குடும்பத்தினரிடையே முன்விரோதம் இருந்து வந்தது. இந்த நிலையில் விஜயின் தந்தை அஜித் மற்றும் அவரது சகோதரர் அருண்மோகன் இருவரும் அருவாளால் வெட்டியுள்ளனர். இதில் விஜயின் தந்தை படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து தூத்தூர் காவல்துறையினர் அஜித்குமார் மற்றும் அருண்மோகனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவ்வழக்கானது அரியலூர் கூடுதல் மாவட்ட மற்றும் அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி கர்ணன் அஜித் மற்றும் அருண்மோகனுக்கு ஆயுள் தண்டனை விதித்து உத்தரவிட்டார். நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சி பாரதியார் பேரிடர் பாதுகாப்பு மையத்தின் மண்டபம் பகுதியில் கார்கள் நிற்க வைக்கப்பட்டு இருந்தது. இந்நிலையில் திடீரென பகுதியில் மளமளவென பற்றி எரிந்த தீயானது அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்த கார் மீதும் பரவியது. இது குறித்த பகுதியினர் அளித்த தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இருப்பினும் இரண்டு கார்கள் முற்றிலும் சேதமடைந்தது.
மேலும் இந்த தீயானது வெயிலின் தாக்கத்தால் பற்றியதா அல்லது சமூக விரோதிகள் தீ வைத்தனரா என்று குன்னூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே உள்ள கொன்னங்குடி பகுதியைச் சேர்ந்தவர் விவசாய கூலி தொழிலாளி இயேசுதாஸ். இவர் அதே கிராமத்தில் ஜோசப் ராஜ் என்பவர் நடத்தி வரும் உணவகத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு உணவு சாப்பிட்டு விட்டு இருபது ரூபாய் கடன் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். இந்நிலையில் கடந்த எட்டாம் தேதியன்று வீதியில் நடந்து சென்ற இயேசுதாசிடம் ஜோசப் ராஜின் மனைவி ஆரோக்கிய மேரி இருபது ரூபாய் கடனை திருப்பிக் கேட்டு தகாத வார்த்தைகளால் பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனை பார்த்து ஆத்திரமடைந்த ஜோசப் ராஜ் உணவகத்தில் கிடந்த மரக்கட்டையை எடுத்து இயேசுதாஸை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் படுகாயமடைந்த இயேசுதாஸ் திருச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த சம்பவத்தை அறிந்த ஜோசப் ராஜ் அவரது மனைவி ஆரோக்கிய மேரி இருவரும் கிராமத்தில் இருந்து தப்பி ஓடி தலைமறைவாகினர். இதனையடுத்து லால்குடி போலீசார் இந்த சம்பவத்தை கொலை வழக்காக மாற்றி பதிவு செய்து தப்பி ஓடிய கணவன் மனைவி இருவரையும் தேடி வருகின்றனர். தென்காசி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமார் சங்கரன் கோவில் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இளையரன்சேந்தல், திருவேங்கடம், சங்குப்பட்டி, கலிங்கப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது திமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட பல்வேறு திட்டங்களை எடுத்துக் கூறியும் தற்போதைய தேர்தல் அறிக்கையில் பெண்கள் முன்னேறும் வகையில் இடம்பெற்றுள்ள வாக்குறுதிகளை தெரிவித்தும் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அரியலூர் பேருந்து நிலையம் அருகே சமரச வார விழா விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாவட்ட முதன்மை நீதிபதி கிறிஸ்டபர் தலைமையில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணி அரியலூர் பேருந்து நிலையத்தில் தொடங்கி அரியலூர் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் முடிவடைந்தது. இதில் பல்வேறு நீதிமன்றங்களின் நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், நீதிமன்ற பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் வேட்பாளர் நவாஸ் கனிக்கு ஆதரவாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பரமக்குடி பேருந்து நிலையம் முன்பு ஏணி சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், நாற்பதும் நமதே நாடும் நமதே என்றும் ஒன்றியத்தில் ஆளும் மோடி அரசை அரியணை ஏற விடாமல் தடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். மக்களவைத் தேர்தலில் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி சேலம் மாநகர காவல்துறை சார்பில் கருப்பூர் பகுதியில் கொடி அணிவகுப்பு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை சேலம் மாநகர காவல்துறை ஆணையர் பிருந்தா கொடியசைத்து துவக்கி வைத்தார். கொல்லாப்பட்டி பகுதியில் தொடங்கிய இந்த பேரணி சந்தைப்பேட்டை, ஜே ஜே நகர், கொல்லப்பட்டி வழியாக சென்று தேக்கம்பட்டி அரசு பள்ளி வளாகத்தில் நிறைவு பெற்றது. இந்த பேரணியில் துப்பாக்கி ஏந்தியபடி இருநூற்றுக்கும் மேற்பட்ட துணை ராணுவத்தினர், காவல்துறையினர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் இருந்து நாகப்பட்டினம் நோக்கி அரசு பேருந்து சென்றுள்ளது. சிதம்பரம் அரசு பேருந்து போக்குவரத்து பணிமனைக்குட்பட்ட இப்பேருந்தை தற்காலிக பேருந்து ஓட்டுநர் இயக்கியுள்ளார். இப்பேருந்து மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி கருவி அருகே வளைவில் திரும்பும் போது கட்டுப்பாட்டை இழந்து இடதுபுறம் இருந்த கடையின் சுவற்றில் மோதி விபத்திற்குள்ளானது.
பேருந்து விபத்திற்குள்ளாகும் போது சாலை ஓரம் நடந்து சென்ற பள்ளி மாணவியின் மீது மோதியது. முன்னதாக பேருந்து சுவற்றில் மோதியதில் சுவர் கீழே விழுந்ததால் மாணவி சிறு காயத்துடன் அதிர்ஷ்டவசமாக நூலிழையில் உயிர் தப்பினார். இந்த விபத்து தொடர்பான பதபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி காண்போரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. நாகை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த செல்வராஜ் வேதாரண்யம் பகுதியில் பல்வேறு இடங்களில் வாக்கு சேகரித்தார். அப்போது கிராமிய வண்டியில் நெல்லு வரும் என கிராமிய பாடலை பாடி பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். தூத்துக்குடி மாவட்டம் மேலக்கூட்டுக்கடன்காடு பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணியன் என்பவரை புதுக்கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். இது தொடர்பான இவ்வழக்கு விசாரணை தூத்துக்குடி போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இவ்வழக்கை விசாரித்த நீதிபதி சுவாமிநாதன் குற்றவாளியான சுப்பிரமணியன் என்பவருக்கு ஆயுள் தண்டனை மற்றும் பதினைந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கினார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஐந்து விளக்கு பகுதியில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கார்த்தி சிதம்பரத்தை ஆதரித்து பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன், பாஜக அரசு ஜனநாயகத்தை குழித்தோண்டி புதைத்துள்ளது, எனவே மோடி ஆட்சியை மக்கள் குழித்தோண்டி புதைக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார்.